வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மலக்குகளை பற்றி பார்க்க போகிறோம். மலக்குகள்னால் எந்த மலக்கு? அல்லாஹ் வந்து கோடான கோடி கணக்கில் அடங்காத மலக்குகளை படைச்சிருக்கான். அந்த மாதிரி மனிதர்களுக்கும் வந்து நன்மை தீமை எழுதுறதுக்காக வேண்டி மலக்குகளை படைச்சிருக்கான். அதை வந்து அல்லாஹ் குரானில் வந்து சூரத்தில் இன்ஃபித்தாரில் 17, 18, 10, 11, 12 இதுலலாம் வந்து சொல்கிறான்னு வச்சிங்களேன். அவங்க கண்ணியமான எழுத்தாளர்கள், அவங்க வந்து பதிவு செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப பாதுகாவலர்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. கிராமன் காத்திபின், அது கண்ணியமான எழுத்தாளர்கள். இவர்களுடைய பெயர் என்ன, இவர்களை பற்றி ஒரு சில செய்திகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி, அதாவது முஹத்திசின், பிரபல முஹத்திசின்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க 5 பேர் இருப்பாங்க. பகலில் 2 பேர் வருவாங்க, அடுத்து இரவுல 2 பேர் வருவாங்க. ஒருவர் நீங்காமலே இருப்பார் எந்நேரமும். அப்போ இந்த 2 பேர் பகலில் இருப்பவர்கள் இரவுல போயிடுவாங்க, இரவுல இருப்பாங்க பகலில், இப்படி மாறி மாறி வந்துடுவாங்கன்னு வச்சுங்களேன். இவர் வலது புறத்தில் இருக்கிறவர் நன்மையை பதிவு செய்வார்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இடது புறத்தில் இருக்கிற தீமையை பதிவு செய்வார்ன்றது நம்மளுக்கு தெரியும். இந்த இடது புறத்தில் இருக்கிறவருடைய அதிகாரியாக வலது புறத்தில் இருப்பார். அதனால சல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நன்மை எழுதக்கூடிய வலதுபுறமாக எச்சி நீங்கள் துப்பாதீங்க, இடதுபுறமாக துப்புங்கம்மா. அதே ஒரு மனிதன் வந்து நல்லமல் செய்கிறாருன்னு வச்சுங்களேன், இந்த வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அவர் வந்து அதை 10 மடங்காக்கி எழுதுவார். இதே ஒருத்தர் ஒரு மனிதர் பாவம் செய்கிறாருன்னு வச்சுங்களேன், அந்த உடனே எழுதிட மாட்டார். இவர் என்ன செய்வார்னா, சற்று பொறும், அதாவது சொற்ப நேரம்னு ஒரு ஹதீஸ் வருது. அது இல்லாமல் 7 நாழிகை என்றும் ஒரு ஹதீஸ் வருதுன்னு வச்சுங்களேன். 7 நாழிகைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாழிகை 24 நிமிடங்கள். அப்போ 7 நாழிகை வரை பொறு, அவன் திக்ரு செய்யவோ, அதாவது இறைவனை துதிக்கவோ, இல்லை இஸ்திக்பார் செய்யவோ கூடும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் பாவங்கள் எழுதப்படாது. அதனால அந்த தவணையை அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ அல்லாஹ் எவ்வளோ இறக்கமுள்ளவனா இருக்கிறான் பாருங்க. ஒரு பதிவேட்டில் ஒரு பாவம் செய்யறதுக்கு அந்த மனிதன் தௌபா செஞ்சுட்டானா எழுதாமலே தடுக்கிறதுக்கும் ஆளை வச்சிருக்கான். அப்போ அதில் மிகப்பெரிய அருளாளனாக அல்லாஹ் இருக்கிறான். சரி, இப்போ இந்த இவங்க 5 பேர் அப்படின்னு அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்போம்னா, வலது புறத்தில் இருக்கிற ஒரு பேர் ரக்கீப், நன்மையை பதிவு செய்யக்கூடியவர். இடது புறத்தில் இருக்கிற ஒரு பேர் வந்து அத்தீது. இவர் தான் வந்து பாவங்களை பதிவு செய்யாமல் இவர் தடுத்துருவார். சொற்ப நேரம் 7 நாழிகை. அது 7 நாழிகைன்னா ஒரு நாழிகை 24 நிமிடம்னு வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததை என்ன இவங்களோட செய்தினா, ஒரு மனிதனும் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் செயல் வடிவமானாதான் பதிவு பண்ணுவாங்க. உள்ளத்தில் எண்ணங்கள் வருது, அது செயல் வடிவம் பெறலைன்னா இது எழுத மாட்டாங்க இவங்க 2 பேரும். ஏன்னா உள்ளத்து உள்ளதெல்லாம் அவங்க அறிய மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு தான் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சூரத்து பனி இஸ்ராயீல்ல 13, 14வது ஆயத்துலாம் அல்லாஹ் சொல்லுவான், உங்களுடைய கணக்குகள்லாம் வந்து எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கும், அது கியாமத்து நாளைக்கு உங்கள் கையில் கொடுக்கப்படும். அது சூரத்து பனி இஸ்ராயீல்ல 13வது 14வது ஆயத்து. அதில் நம்ம சஹீஃபத்துல் ஆமான்னு சொல்லுவாங்க, செயல்களின் நூல்னு சொல்லுவாங்க. அதை தான் கழுத்தில் மாட்டி விட்டுருவான்னு வரும். இதுதான் செயல்களின் நூலில் தான் வந்து பார்சி மொழியில் அமால் நாமான்னு சொல்லுவாங்க வச்சுங்களேன். அப்போ என்ன சொல்கிறான் அந்த ஆயத்தில், அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய ஆத்மாவை எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த கிராமன் காத்திபின் இவர்கள் வந்து எந்நேரமும் நம்ம கூட இருப்பாங்க. மனைவியை மருவும் போதும் மலஜலம் கழிக்கும் போதும் மட்டும் தள்ளி இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு மலைக்கு அந்த 5 பேரில் ஒருத்தர் இருக்கார், அவர் எப்பவுமே இருப்பார். இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு நான் வாய்ப்பு அளித்தான். இன்னொரு பகுதியில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.